Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். Nifty fifty zero point four one percent ரெட்லையும் Bank Nifty zero point five eight percent ரெட்லையும் close ஆயிருக்கு. டிஐஎஸ் நெட் பையர்ஸாக இருக்காங்க. Two hundred and sixty three point five one க்ரோஸ்க்கு by பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. Four hundred and eighty five point four one க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S and P five hundred two point six nine percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக் ஃபோர் பர்சன்ட் ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. Dow Jones two point zero eight percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆர்ஸான Infosys A D R two point one one percent க்ரீன்லையும், I C I C I Bank A D R zero point eight six percent க்ரீன்லையும், H D F C Bank A D R zero point five one percent ரெட்லையும், Wipro A D R two point four five percent ரெட்லையும், Doctor Reddy's Lab A D R one point six three percent ரெட்லையும் close ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் மெயினாக வாட்ச் பண்ணணும், என்னென்ன நியூஸ்லாம் இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் நேற்று ஈவினிங் வந்திருக்கு எல்லாம் பார்க்கலாம். IndusInd Bank internal review conduct பண்ணியிருக்காங்க அவங்களுடைய டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவில். ஸோ டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் கான்ட்ராக்ட்ஸ் தான் அது. ஸோ பேங்க் வந்து அவங்களோட ரிஸ்க்கை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை அதுலேருந்து ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிப்பாங்க அந்த டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவை. ஸோ அதில் இன்டர்னல் ரிவ்யூ நடந்திருக்கு. According to R B I guideline September twenty twenty த்ரீல கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, அதுபடி ரிவ்யூ நடந்திருக்கு. சம் அதில் மிஸ்மேட்சஸ் இருக்குது, எரர்ஸ் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அக்கௌண்ட் வந்து டேலி ஆகலை, other asset and other லே லயபிலிட்டி அக்கௌண்ட்ஸில் எரர் வந்திருக்கு. ஸோ இதனால் பேங்க் வந்து நெகட்டிவ் இம்பேக்ட் ஆகும் அவங்களோட net worth of December twenty twenty ஃபோரோட நெட்ஒர்த்தில் two point three percent three five percent negative impact ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக இண்டி இண்டிபெண்ட்டாக ஒரு ஏஜென்சி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன அதில் வந்து என்ன எரர் இருக்குன்னு ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஏஜென்சி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனால் எஸ்டர்டே இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ஷேர் ப்ரைஸ் ஃபோர் பர்சன்ட் லோயரில் நைன் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸ்டாக் வந்து nineteen sorry sixteen percent decline ஆயிருக்கு லாஸ்ட் மந்த் மட்டும். I D B I Bank disinvestment progress ட்ராக்ல இருக்குது, போய்கிட்டுருக்கு. இன்னும் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் ஃபைனலைஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக் வந்து ஆஃப்லோட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. So Government of India thirty point four eight பர்சன்ட்டும் L I C thirty point two four percent, டோட்டலாக சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக் வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. By Deepam secretary அருணிஷ் சாவ்லா சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது வரைக்கும் டெட்லைன் எந்த இது டேட்டு எது கன்ஃபார்ம் பண்ணலை இதுக்காக பிட்ஸ்க்காக. Government is selling its shares in B E M L and Shipping Corporation of இந்தியாவும் போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனிஸ்லாம் ஃப்யூச்சர்ஸில் அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு மோர் மணி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டிவிடெண்ட் அதிகமாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறதா சொல்லியிருக்காங்க. National Company Law Appellate Tribunal என்சிஎல்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் டீலிஸ்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு தெரியும். ஸோ I NCLT NCLT கிட்ட குவாண்டம் மியூச்சுவல் ஃபண்டும் ஒரு பப்ளிக் ஷேர் ஹோல்டரும் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, இதுமாரி டீலிஸ்டிங் ப்ராசஸ் பண்ணக்கூடாதுன்னு. பட் ஆனால் என்சிஎல்டியில் இது வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யார் தலைமையில் நடந்திருக்குன்னா யோகேஷ் கண்ணா, டெக்னிக்கல் மெம்பர் அஜய் தாஸ் மல்ஹோத்ரா இவங்க தலைமையில் விசாரணை நடந்திருக்கு. பட் ஆனால் தீர்ப்பு ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ்க்கு ஃபேவராக வந்திருக்கு. நீங்கள் டீலிஸ்டிங் பண்ணலாம், ப்ராசஸை கம் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க என்சிஎல்ஏடி. இந்தியன் கவர்மெண்ட் கான்ஷியஸாக இருக்கணும், எபோட் டேரிஃபோட கான்ஷியஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரம்ப்போட ரெசிப்ரோக்கல் டேரிஃப் பிளான் இருக்குல்ல, ஸோ அதனால தான் கான்ஷியஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Indian Chamber of Commerce India president, Indian Chamber of Commerce இந்தியாவோட பிரசிடென்ட் சாங்கா என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து இந்த டேரிஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களோட எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை டைவர்சிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிரித்து பண்ணணும் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது மூலமாக ரிஸ்க்கை ரெடியூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்கர் ட்ரேடு டைஸ் ஃபார்ம் பண்ணணும். யாரோடனா with Europe Union, Asian, so emerging எக்கனாமிக்ஸ்லாம் யார் எந்த கண்ட்ரிஸ் இருக்கோ அதோடலாம் ஃபார்ம் பண்ணணும் ஸ்ட்ராங்கர் ட்ரேட். ஸோ இது மூலமாக டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கும் பூஸ்ட் பண்ணலாம். டேரிஃப் நம்ம எக்ஸ்போர்ட் டேரிஃப் அந்த டேரிஃபையும் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், அதோட ரெடியூஸும் ரிஸ்க்கும் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க Indian Chamber of Commerce president. So no more G S T cuts அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டர்டே கட்கரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ரெடியூசிங் டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணால் ஃபர்தர் என்ன எதிர்பார்க்க பார்ப்பாங்கன்னா இன்னும் ஃபர்தராக கட் பண்ணுவாங்களா கட் பண்ணுவாங்களான்னு தான் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் ஜிஎஸ்டி கட்டை எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக, டேக்ஸ் ரிடக்ஷனை எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக ப்ரொடக்ஷன் காஸ்ட், இண்டஸ்ட்ரியோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை லோயர் பண்ணணும், ப்ராடக்டையும் குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனிஸ்க்கு இண்டஸ்ட்ரீஸ்க்கு இடையில மோர் காம்படிட்டிவ்னஸ் உருவாக்கணும். ஸோ ரேதர் தென் கவர்மெண்ட்டோட டேக்ஸ் ரிலீஃப் எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக இதெல்லாம் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க நிதின் கட்கரி. டெஸ்லா சைனாவில் ரொம்ப ஸ்ட்ரகிளில் போயிட்டுருக்கு. ஸோ சேல்ஸ் வந்து ட்ராப் ஆகிருக்கு, ஃபைவ் மந்த்ஸ் லோ ட்ராப் ஆகிருக்கு year on year wise compare பண்ணும்போது.
பிஒய்டி அது வந்து ஃபாஸ்ட் க்ரோயிங்காக இருக்குது டெஸ்லாவோட கம் கம்பேரிசன் பண்ணும்போது. ஸோ பிஒய்டியும் ஒரு கார் கம்பெனி தான். சீப்பர் அண்டு காம்படிட்டிவ்னஸ் இவிஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதனால் டெஸ்லாவுக்கும் பிஒய்டிக்கும் சைனாவில் டஃப்பாக போயிட்டுருக்கு. பிஒய்டின்றது லோயர் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க கவர்மெண்ட் சப்போர்ட்டோடு இருக்காங்க. அவங்க அவங்க சைனாலே manufacture local company, so local லயாலிட்டியில் உள்ள கம்பெனிஸ் அது. ஸோ அதனால் பையர்ஸ்லாம் பிஒய்டி தான் ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இவி அண்ட் ஹைப்ரிட்ஸ்க்கெலாம் பிஒய்டியை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பிஒய்டின்றது வேர்ல்டு பிக்கஸ்ட் இவி மார்க்கெட்டாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு டெஸ்லாவோட கம்பேர் பண்ணும்போது. Anupam Rasayan one nought six million dollar deal போட்டிருக்காங்க வித் கொரியன் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் மேக்கரோட. ஸோ ஒன் not six மில்லியனுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த டீலோட ஒர்த் பார்த்தீங்கன்னா ஒன் not six. So இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா ஏவியேஷன் அண்ட் எலக்ட்ரானிக் செக்டார்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கான தான் இந்த டீல் போட்டிருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் இது வந்து டெலிவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட சிஇஓ கோபால் அகர்வால் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனிக்கு ஸ்ட்ராங் ஆர்என்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஃபிஷியன்ட் சப்ளை செயினும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கோத்ரேஜ் கன்சியூமர் கம்பெனி அவங்களோட சோப்போட ப்ரைஸஸை கிராஜுவலாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், உடனடியாக இன்க்ரீஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலாக மிடில் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹையர் இன்ஃப்ளேஷனால் ஸ்லோ எக்கனாமிக் க்ரோத்தால் ரெடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. So everyday items like cookies, fast move good foods எல்லாமே ரெடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கம்பெனி வந்து யாரையும் அவங்களோட கஸ்டமர்ஸை இழக்க விரும்பலை. அதனால் ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்லோவாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க Godrej consumer. New U S tariff on India medicine so April டூலேருந்து அமலுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. So U S tariff on India மெடிசினில் இது மூலமாக charging extra taxes on India medicine from April டூன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரைட் now பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து இந்தியன் கம்பெனிஸ் மெடிசன் கம்பெனிஸ்க்கு எந்த டேக்ஸும் கிடையாது. So India pharma pharma companies already small profits தான் மேக் பண்ணிட்டு இருக்காங்க யூஎஸில், ஃபைவ் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான். இப்போ டென் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா மெடிசன்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் சேல் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம் கம்பெனிஸ் லைக் டாக்டர் ரெட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட லெஸ் ப்ராஃபிட்டபிள் மெடிசன்ஸ்லாம் சேல் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்லி எதெல்லாம் ஹையர் ப்ராஃபிட் மெடிசன்ஸோ அதை மட்டும் தான் அங்கே பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க சில கம்பெனிஸ். ஸோ சில பேர் வந்து ப்ரொடக்ஷனையே யூஎஸ்க்கு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாரி சொல்லிகிட்டு இருக்காங்க. So U S programs like Medicare and மெடிசைட்லாம் U S based ஃபேக்ட்ரிஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து பிக் ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸாக இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் பார்த்தீங்கன்னா thirty one percent total exports இந்தியாவில் தான் போயிருக்கு.
Eight point seven three billion dollar ஒர்த்துக்கு போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் சம் மெடிசன்ஸை எதெல்லாம் லெஸ் ப்ராஃபிட் கொடுக்குதோ அந்த மெடிசனை ஸ்டாப் பண்ணுறாங்க. மோர் ப்ராஃபிட்டபிள் உள்ள மெடிசன்ஸை மட்டும்தான் பண்ணுறாங்க. சில பேர் அவங்க கம்பெனியை யூஎஸ்கே ஷிஃப்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இல்லாட்டி ப்ரைஸ் வந்து மெடி மெடிசனோட ப்ரைஸ் வந்து கஸ்டமர்ஸ் மேலே தான் திணிக்கப்படும். அப்போ கஸ்டமர்ஸ் அதிகமாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் சில மெடிசன்ஸை. ஸ்விக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபாஸ்டிங் மோடுன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரம்ஜான் சீசன் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஸோ அதுக்காக தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது நவராத்திரி வரைக்கும் நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. So food no no food related alerts கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபாஸ்டிங் மோடில் இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், எந்த ஃபுட் ரிலேட்டட் அலர்ட்ஸும் நமக்கு வந்து வராது, மெசேஜ் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம அசசபிள் பண்ணிக்கலாம் ஆப்பில். ஸோ இது மூலமாக ஃபாஸ்டிங் மோடில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபுட்டு விளம்பரம்லாம் கொடுத்து அவங்க வந்து ஃபாஸ்டிங் மோடை கெடுக்க விரும்பாத மாரி பாஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஸ்விக்கி. ஜென்சால் இன்ஜினியரிங்கோட ப்ரமோட்டர்ஸ் டுவெண்ட்டி நைன் க்ரோருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஈ கன்வெர்ட்டிங் வாரண்ட்டை ஈக்விட்டி ஷேர்ஸாக மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் மல்டி மந்த் லோ போயிருக்கு கம்பெனியோட stock. Yesterday three nought five point eight ஜீரோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ மல்டிபிள் ஏஜென்சிஸும் டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க கம்பெனியோட கிரெடிட் ரேட்டிங்கை. எதனாலனா அவங்க டேர்ம் லோன்ஸை ரீபே பண்ணுறதுல சில டிலேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீபே பண்ண முடியாமல் இருக்காங்க. கம்பெனி அண்டர் ப்ரெஷரில் இருக்குன்னு சொல்லிட்டு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிலாம் டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க ஜென்சால் இன்ஜினியரிங்கை. இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் இன் இந்தியா வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஜான்வரி மந்தில். கோர் செக்டார் அவுட்புட் பார்த்திங்கன்னா கோல், ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, எலக்ட்ரா எலக்ட்ரிசிட்டி எல்லாமே ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஜான்வரியில் க்ரோ ஆயிருக்கு. பட் ஆனால் டிசம்பரோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் டூ பர்சன்ட் கம்மியாக இருக்குது. டிசம்பரில் ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், ஜான்வரியில் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்னு வந்திருக்கு. ஸோ டேட்டா என்ன சஜஸ்ட் பண்ணுறதுனா மாட்ரேட் க்ரோத் தான் இருக்குது இண்டஸ்ட்ரியிலன்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஹீரோ மோட்டார் கார்ப் கிளியர் பண்ணியிருக்காங்க எம்சிஏவை, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் ஒரு ப்ரோப் ப போட்டிருக்காங்க ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. ஸோ கவர்மெண்ட் வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்பில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மணியை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி போட்டிருக்காங்க. கார்ப்பரேட் ரூல்ஸ் எல்லாம் அவங்க வந்து வயலேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஹீரோ மோட்டார் கார்ப்க்கு எம்சிஏ ப்ரோப் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் எந்த ராங் எதுவுமே தப்பாக நடக்கலை அப்படின்னு ப்ரூஃப் ஆகிருக்கு. ஸோ ஹீரோ மோட்டருக்கு நாங்கள் வந்து இதை பற்றி கில்ட்டியாலாம் நாங்கள் ஃபீல் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அவங்க எந்த வயலேஷனையும் ரூல்ஸையும் நாங்கள் வயலேட் பண்ணலை, எதுவும் மிஸ்யூஸ் பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க ஹீரோ மோட்டார் கார்ப்.
மகாராஷ்டிராவுக்கு two point five billion dollar வந்து ஃபண்ட் கிடச்சிருக்கு ரோட் ப்ராஜெக்ட் நியர் மும்பையில். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா ஹை டிராஃபிக் உள்ள ஒரு ஏரியாவில் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ரோடு குவாலிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக மேஜர் லெண்டர்ஸ்லாம் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்இசி டென் தௌசண்ட் க்ரோருக்கு, என்ஏபிஎஃப்ஐடி த்ரீ தௌசண்ட் க்ரோருக்கு, ஐஐஎஃப்சிஎல் த்ரீ தௌசண்ட் க்ரோருக்கு சொல்லியிருக்காங்க லெண்டர்ஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. சரி, இன்டர்நேஷ்னல் அக்வயர் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு பயாலஜிக்கல் சைட் இன் யூஎஸ்ஏல. ஸோ யார்கிட்ட இருந்துன்னா எமர்ஜென்ட் மேனுஃபேக்சரிங் ஆப்ரேஷன் பால்டிமோன்றது, இது ஒரு subsidiary of Emergent Bio Solution கொடுத்துருக்காங்க. இந்த ஃபெசிலிட்டி மூலமாக மல்டிபிள் ப்ரொடக்ஷன் லைன்ஸை போட போகிறதா சொல்லியிருக்காங்க ஃபார் மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் எம்ஏபிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக செஞ்சு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பயோ ஃபார்மா மேனுஃபேக்சரிங்கை கொண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் வேதாந்தா குரூப் கம்பெனியோட சப்சிடரி தான் இவங்க. இவங்க unsecured redeemable rated and unlisted N C D B வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. த்ரூ ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் மூலமாக ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்டர்டே கமிட்டி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் மீட்டிங் நடந்திருக்கு, அதில் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. தெர்மேக்ஸ் மா ஆன் மண்டே ஹோல்லி ஓன் சப்சிடரியான தெர்மேக்ஸ் கிளா கெமிக்கல் சொல்யூஷன். ஸோ இவங்க ப்ரை இவங்களோட சப்சிடரி தான் அவங்க, தெர்மேக்ஸ் லிமிட்டடோட சப்சிடரி தான் அவங்க. ஸோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க வித் ஓஸ்வால்டோ க்ரூஸ் இண்டஸ்ட்ரியாவோட. ஸோ இது வந்து ஒரு லாட்டின் அமெரிக்கா கம்பெனி, ஒரு லீடிங் கெமிக்கல் கம்பெனி லாட்டின் அமெரிக்காவில். ஸோ இவங்களோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, ரேசின்ஸ் அண்ட் பாலிமர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட். அசோகா பில்கானுக்கு லெட்டர் ஆஃப் அக்செப்டன்ஸ் கிடச்சிருக்கு Maharashtra State Electricity Transmission Corporation Limited கிட்டேருந்து. அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா three hundred and eleven point ninety two crore கிடச்சிருக்கு வித் ஜிஎஸ்டியோட. ஸோ இது சப்ஸ்டேஷன் எரெக்ஷனுக்கான ஒரு கான்ட்ராக்ட் தான். ஃபோர் ஹண்ட்ரட் பார் டூ டுவெண்ட்டி கேவிக்கான சப்ஸ்டேஷன் அமராவதி டிஸ்ட்ரிக்டில் கிடச்சிருக்கு. இது ஒரு E P C contract. M S T C is a government company. இவங்க இப்போ இ காமர்ஸில் வராங்க. ஸோ கோல் இந்தியா இவங்களுக்கு ஒரு ஜாப் கொடுத்துருக்காங்க எம்எஸ்டிசிக்கு. ஸோ ஆன்லைன் ஆக்ஷன்ஸ் மூலமாக கோல் செல் பண்ணுறதுக்கு ஃபார் டூ இயர்ஸ்க்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இது மூலமாக கோல் இந்தியா அவங்களோட கோல் ஸ்மாலர் கம்பெனிஸ்லாம் இ ஆக்ஷன் மூலமாக செல் பண்ணுறதுக்கான ஒரு agreement. Indigo Remedies drug company ஒரு clinical research unit based in Hyderabad inspection நடந்திருக்கு. யூஎஸ்எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் நடத்தியிருக்காங்க ஹைதராபாத்தில் உள்ள கிளினிக்கல் ரிசர்ச் யூனிட்டுக்கு. ஸோ மார்ச் த்ரீலேருந்து மார்ச் செவன் வரைக்கும் நடந்திருக்காங்க. Conducted by officials of two U S F D A departments பண்ணியிருக்காங்க. பயோ ரிசர்ச் மானிட்டரிங் ப்ரோக்ராம்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிளினிக்கல் ட்ரையல்ஸ் ஃபாலோ ரெகுலேஷன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க Office of Study Integrity and சர்வேலன்ஸ்னு சொல்லிட்டு ரிலையபிலிட்டி ஆஃப் ஸ்டடி டேட்டாலாம் செக் பண்ணியிருக்காங்க.
N L C board of directors approval கொடுத்துருக்காங்க. ரைஸ் பண்ணுறதுக்கான அப்ரூவல் எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோயிங்ஸ் மூலமாக two hundred million dollar in Japanese என்ல ரைஸ் பண்ணுறதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக க்ரீன் ஷூ ஆப்ரேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் ஷூ ஆப்ரேஷன்னா என்னன்னா, இதை தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் வேணும்னா இதை வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போர்ட் மீட்டிங் எஸ்டர்டே நடந்திருக்கு, அதில் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. So the funds are expected used for, இந்த ஃபண்டு எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா பிஸ்னஸ், அவங்க பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதுக்கும் ப்ராஜெக்டை ஃபினான்சிங்க்கும் அண்ட் அதர் ஸ்ட்ராட்டஜிக்கு இன்வெ வேறு என்னென்ன புதுசாக கொண்டு வர போகிறாங்களோ அது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க என்எல்சி. ஆதித்யா பிர்லா கேபிட்டல் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் அவங்களோட ஓன் சப்சிடரியான ஆதித்யா பிர்லா ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெடில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரைட்ஸ் இஷ்யூ மூலமாக சொல்லியிருக்காங்க. இது மூலமாக அவங்க ஆதித்யா பிர்லா ஹவுசிங் ஃபினான்ஸ்க்கு சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட க்ரோத்துக்கும் அவங்களோட லிவரேஜ் ரேஷியோ, டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ எல்லாம் இம்ப்ரூவ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க ஆதித்யா பிர்லா கேபிட்டல் எஸ்டர்டே சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.